நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம லக்னாதிபதி ஆறாம் வீட்டில் நின்னா என்ன செய்யுங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய கடனை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய நோய் நொடிகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி உங்களுடைய வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு இடம் தான். அதிகம் வந்து நெகட்டிவ் அமைப்புகள் இருக்கிற ஒரு இடம் தான் ஆறாம் இடம், ஒரு மறைவு ஸ்தானம். ஆனா அந்த ஆறாம் இடத்துலதான் உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், அதே மாதிரி அடுத்து உங்களோட பணங்காசு உங்களுக்கு வருமா என்னங்கிறது நம்ம ஆறாம் வீட்டை வச்சுதான் சொல்ல முடியும். இப்போ லக்னாதிபதி போய் ஆறாம் வீட்டுல மறைஞ்சது அப்படின்னா நல்லதான்னு கேட்டா பொதுவா வந்து எந்த லக்னத்துக்குமே அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள் கிடையாது. ஒரு சில லக்னத்துக்கு நல்லதாகவும் அமையும். அது எப்படிங்கிறது ஒவ்வொரு லக்னமா நாம் பார்த்துட்டு வரலாம். நம்ம ஒரு ராசி கட்டத்தை எடுத்துட்டு எப்பவும் போலயே பார்ப்போம். இப்போ மேச லக்னம், மேச லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ஆறாம் வீட்டுல நிக்கலாமான்னு கேட்டா அப்படி ஒன்றும் நல்லது கிடையாது. ஆறுல போய் நின்னுதுன்னா உடல் ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஆறாம் வீட்டுல செவ்வாய் மட்டும் தனிச்சு நின்றுட்டாலும் கூட நல்லதுகள் நடக்கும். அது சுபர் பார்த்ததுன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம், இயற்கை பாவர். இயற்கை பாவர் வந்து ஆறுல மறையிறது எந்த விதத்துலையுமே தப்பு கிடையாது. உங்களுடைய கோபம், உங்களுடைய அவசர புத்தி, இது எல்லாமே கொஞ்சம் குறையும் ஆறாம் வீட்டுல இருக்கும்போது. ஆனா இங்க கூட சனி சேர்ந்தது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப இடைஞ்சல். கடன்னாலேயே சிக்கி சீரழியக்கூடிய ஒரு அமைப்புகளை செஞ்சிடும். ராகு சேர்ந்தாலும் ரொம்ப மோசமா இருக்கும், சூரியன் சேர்ந்தாலும் சரி இருக்காது. ஆக வந்து ஆறுல ஒரே ஒரு பாவர் மட்டும் இருந்து சுவர் பார்வையோடு இருந்ததுன்னா இன்னும் நல்லது. அப்படி இல்லைனாலும் ஒரு பாவர் தனிச்சு நின்றுட்டாலும் கூட போதும். கடன் இல்லாம இருப்பீங்க, நோய் நொடிகள் இல்லாம இருப்பீங்க, வம்பு வழக்குகள் எதுவும் இல்லாம நல்ல ஒரு வாழ்க்கையை தரும் ஆறுல பாவர் இருக்கிறதுனால. ஆனா லக்னாதிபதி ஆறுல மறையிறது கொஞ்சம் உங்களுடைய தன்மைகள் ஒரு எதுலையுமே ஒரு துணிச்சல், தைரியம் வராது. ஒரு தன்னம்பிக்கை இல்லாம ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆறுல மறையுது பெரிய அளவுகள்ல நன்மை கிடையாது. சரி, அடுத்தது வந்து நம்ம ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாம். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஆறுல சுக்கிரன் மறையிறது அப்படி ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் வீடு வந்து அதுக்கு சொந்த வீடு, ஆட்சி வீடு. அங்க வந்து சுக்கிரன் அமர்றதுனால எந்த தப்புமே இல்லை. இன்னொன்னு வந்து சுக்கிரனுக்கு ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அதைய உணர்த்த விதம் உணர்த்தக்கூடிய ஒரு விதம் தான் இந்த ரிஷப லக்னத்துக்கு ஆறுல சுக்கிரன் ஆட்சி பெறதும், துலா லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டுல உச்சம் பெறதும் மறைவில்லைங்கிறது காட்டுது. ஆறாம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சி பெற்று நின்றுதுன்னா அப்படி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது, நல்லதுதான். லக்னாதிபதி ஆட்சியாத்தான் இருக்குது, நல்லா ஆயுள் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி சுப கடன்கள் இருக்கும். கார் வாங்குற கடன் வாங்குவீங்க, வீடு கட்டுற கடன் வாங்குவீங்க, சொத்துக்கள் வாங்குற கடன் வாங்குவீங்க, நகை வாங்குற கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க. உங்களுடைய கடன் வாங்கி நீங்க வாங்கக்கூடிய பொருளே வந்து நல்ல ஒரு விலைக்கு வந்துடும். அதனால வந்து நீங்க வாங்கக்கூடிய கடன் வந்து தப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆறுல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல துணை அமைப்புகள் கிடைக்கும். நீங்களே வந்து ஒரு கலை ரசனையோட நல்ல ரசனையான ஆட்களாகத்தான் இருப்பீங்க. துணை மீது ரொம்ப பாசமும் அக்கறையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறது தப்பு கிடையாது. அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு புதன் ஆறாம் வீட்டுல நிக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா நிக்க கூடாது. ஆறுல வந்து மறைவு ஸ்தானம் தான், செவ்வாய் வீடுமே ஆகாத வீடு. அங்க போய் புதன் அமர்ந்தது அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும், உடல் சம்பந்தமானது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் புதன் ஆறுல மறையிறது. நரம்பு சம்பந்தமா பிரச்சனைகள் எல்லாமே வரும். இது வந்து அதனுடைய தசாபுக்திகள்ல தான் வரும். அதே மாதிரி வந்து கடன் இருக்கும், இந்த உடல் ரீதியான நோய் நொடிகள் இருக்கு, இந்த மாதிரி தரத்தான் செய்யும். ஆறுல புதன் இருக்கிறது நல்ல வேலையை தரும் உங்களுக்கு. அது எந்த மாதிரி வேலைன்னா கஷ்டம் இல்லாத வேலை தான். கணக்கு வழக்கு பார்க்கறது, அக்கௌண்ட்ஸு பார்க்கறது, கம்ப்யூட்டர் வேலை, இந்த மாதிரி ஸ்டேஷ்னரிஸு, ஜெராக்ஸு, இந்த மாதிரியான வேலை அமைப்புகள் உங்களுக்கு நல்ல விதமாகவே கிடைக்கும். லக்னாதிபதி ஆறில் இருந்தாலே வேலை செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களாகவும் நீங்க இருப்பீங்க. ஆக மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறுல நிக்கலாம், தப்பில்லை. ஆனா உடல் ரீதியை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் இருக்கணும். உடல் ரீதியா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுல மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் ஆறில் இருக்கலாமா? இதுவும் அதே மாதிரி தான். ஆறுல சந்திரன் நின்னதுனாலுமே ஆஹ் கொஞ்சம் உடல் ரீதியா பிரச்சனைகள் இருக்கவே தான் செய்யும். எந்த லக்னத்துக்கும் லக்னாதிபதி ஆறுல மறையிறது தப்பு தான். இது வந்து வளர்பிறையா இருந்தா பிரச்சனை கிடையாது. தேய்பிறையா இருந்ததுன்னா ஏதோ ஒரு நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், நியூரோ சம்பந்தமானது, கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஆறுல வந்து சந்திரன் மறைஞ்சிருச்சுன்னா மனக்குழப்பங்கள் தான். எதுக்கு எடுத்தாலும் குழம்பிக்குவீங்க. அது தேய்பிறை சந்திரனாகவோ அமாவாசை சந்திரனாகவோ இருந்துட்டா சொல்லவே வேண்டியதில்லை, குழப்பவாதியாகத்தான் இருப்பீங்க. வெளியூர் வெளிநாடு போறக்கான அமைப்புகள் எல்லாமே ஏற்படும். இது வந்து வளர்பிறை சந்திரனாகவும் பௌர்ணமி சந்திரனாகவும் இருக்கும் போது. அதே மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாமே நீர் சம்பந்தமானது, காய்கறி சம்பந்தமானது, விவசாயம் சம்பந்தமானது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வேலை அமைப்புகளை கொடுக்கக்கூடியதுதான். ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பீங்க, பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. சில சமயம் வந்து லக்னாதிபதி ஆறுல இருந்தது அப்படின்னா நாமளே நம்மளுக்கு குழி பறிச்சு அதுக்குள்ள போய் படுத்துக்கிற மாதிரி அமைப்புகளை நாம செஞ்சுக்குவோம். நம்மளுக்கு நாமளே எதிரியாயிக்குவோம். நாம செய்யற விஷயங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கே பிடிக்காது. அந்த மாதிரி ஏதோ ஒரு தப்புக்களை அடிக்கடி செய்வோம். அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே செய்யும் லக்னாதிபதி ஆறில் இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. குறைச்சிக்கிட்டா போதும். லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்கள் கிடையாது. கொஞ்சம் நெஞ்ச கடன் இருக்கத்தான் செய்யும், அதுல ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு வந்து சூரியன் ஆறில் இருக்கிறது தப்பு தான். ஏன்னா வந்து சனி வீடு சூரியனுக்கு ஆகாது. லக்னாதிபதி போய் ஆறுல மறையும் போது ஒரு தன்னம்பிக்கையே உங்களுக்கு இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு நெகட்டிவாவே பேசுவீங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் எல்லாமே செய்யும் சிம்ம லக்னத்துக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள்ல அரசு வேலை இல்லை வந்து அரசு உதவிகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுல ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சில சமயம் அப்பாவோட சண்டை சச்சரவுகள் வரக்கான அமைப்புகளையும் செய்யும். லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகளை பண்ணும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா சூரியன் தந்தை சார்ந்த அமைப்பு, தந்தையுடைய சொத்துக்கள்ல ஏதோ ஒரு வம்பு வழக்குகள் இருந்துட்டு தான் இருக்கு. அப்பாவையும் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் எல்லாமே வரும் சூரியன் ஆறில் இருக்கிறது. ஆக சிம்ம லக்னத்துக்கு ஆறுல சூரியன் நிற்கிறது அப்படி ஒன்றும் நல்லதில்லை. உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை கொடுக்கும், கடனையும் கொடுக்கும், ஏதோ ஒரு வம்பு வழக்குகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே தசாபுக்திகள் நடக்கும்போது அதிக அளவுல நடக்கும். மற்றபடி வந்து வாழ்நாள் முழுவதும் இருக்கும் நல்லா சொல்ல முடியாது. உங்களுக்கு யோக தசை நடந்ததுன்னா நல்லாவும் இருக்கும். லக்னாதிபதி ஆறுல மறையிறது தசாபுக்திகளையும் நாம் பார்க்கணும். இப்ப கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறுல இருக்கிறது நட்பு வீட்டுல தான் இருக்குது. அதனால ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. இது வந்து கண்டிப்பா ஐடி கம்பெனியில வேலை பார்ப்பீங்க. அந்த வேலையில உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தந்துடும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலைகள், அதே மாதிரி அக்கௌண்ட்ஸு, சிஏ ஆஃபீஸில் வேலை பார்க்கறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜெராக்ஸ் எடுக்கிறது, ஸ்டேஷ்னரி கடை, புக்ஸு, நோட்ஸு, பத்திரிக்கை, ப்ரெஸ்ஸு, இதெல்லாமே வந்து நல்லா இருக்கும். இந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சி செய்வீங்க. இந்த வேலைகள்ல உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஏன்னா பத்தாம் அதிபதியும் புதனாக இருக்கிறதுனால புதன் சார்ந்த வேலைகள் தான் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா வந்து உடல் ரீதியா சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். ஏன்னா வந்து சனி வந்து புதனுக்கு நட்பு தான். அங்க இருக்கும்போது பெரிய பிரச்சனைகள் வந்துடாது. தோல் பிரச்சனைகள் வரும், நரம்பு சம்பந்தமா, குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரணம், இதெல்லாமே கொஞ்சம் வரத்தான் செய்யும் லக்னாதிபதி ஆறில் இருக்கிறதுனால. சரி, அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறில் இருக்கிறது ரொம்பவுமே நல்லதுதான். ஏன்னா இங்க உச்ச பலத்தை அடையுது. இந்த ரிஷப துலா லக்னத்துக்கு மட்டும் லக்னாதிபதி ஆறுல மறையிறது நம்ம மறைவாக எடுத்துக்கவே வேண்டியதில்லை, நன்மைகளை தான் செய்யும். நீங்க உச்ச பலத்தை அடையிறதுனால ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நல்ல துணை, துணையினால லாபத்தை கண அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி நல்ல கலைரசனை உள்ள ஆட்களாகவும் இருப்பாங்க. லக்னாதிபதி உச்சமாகிறது ஒரு பெரிய பலம்தான். தன்னம்பிக்கை இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், நல்ல ஆயுள் இருக்கும். இது எல்லாத்தையுமே ரொம்ப நல்லாவே கொடுத்து வச்ச ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் துலா லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது. கடன்கள் வந்து சுப கடன்கள் தான் அமையும். நீங்களும் வந்து ஒரு வண்டி, காரு இல்ல சொத்துக்கள் வாங்குறதுக்கு தான் கடன் வாங்குவீங்க. அந்த கடனால உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கண்டிப்பா அந்த சுக்கிரன் தசை நடக்கும்போது கடன் வந்தே தான் ஆகும். அடுத்தது வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கும் லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் கிடையாது. ஏன்னா சொந்த வீட்டுல ஆட்சி பலத்தோட இருக்குது. ஆனா அது அப்படியே இருந்துடணும். கூட இன்னொரு பாவர் சனியோ செவ்வாய் சனியோ ராகுவோ சூரியனோ சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். கடனால ஊற விட்டு ஓட வேண்டிய ஒரு சூழல் வந்தே தீரும் செவ்வாய் தசையில.
அதாவது சனி, ராகு, சூரியன் இதுல ஏதோ ஒரு கிரகங்கள் சேர்ந்து சுபர் பார்வை இல்லை அப்படின்னா ரொம்ப இடைஞ்சல்களை செய்யும். நோய், ஏதோ ஒரு ஒரு நோய், வம்பு வழக்குகள் வந்தே தான் தீரும். நீங்களா போய் தேடிக்குவீங்க. கேஸு இல்லாம நீங்க இருக்கவே மாட்டீங்க. ஏதோ ஒரு வம்பு வழக்குகள், கேஸு, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். லக்னாதிபதி ஆறில் நிக்கிறங்காட்டி பாவர் சேர்ந்ததுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். பாவர் சேரலைன்னா இது அப்படியே மாறி உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, கடன் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது. நல்ல ஆரோக்கியத்தோட ஜிம்முக்கெல்லாம் போய் நல்ல உடலை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஆறுல தனிச்ச செவ்வாய் இருந்தால் எந்த ஒரு பாவர் பார்வையும் இருக்கக்கூடாது. இப்போ சனி கும்பத்துல இருந்து பார்த்தாலும் கெட்டதுதான். சரி, அடுத்தது வந்து தனுசு லக்னத்துக்கு. தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு ஆறாம் வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல நிக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் கிடையாது. ஏன்னா ஆறுல பொதுவாக ஒரு சுப கிரகங்கள் எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டினுடைய அமைப்புகளை அதிக பண்ணி தந்துடும், அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை அதிகப்படுத்திடும். இப்போ குரு போய் ஆறாம் வீட்டுல நிக்குதுன்னா கடன் வாங்குறதுக்கு தயங்கவே மாட்டீங்க, கடன் அதிகமாக இருக்கும். அந்த கடனால வளர்ச்சிகளையும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்படாம இருக்கிறங்காட்டி பெரிய அளவுகள்ல வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஆனா கடன் மட்டும் இருக்கும். கடன் வாங்குறதுக்கு தயங்காத ஆளாக இருப்பீங்க. கடனை விரும்பியே வாங்குவீங்க. கடனை வாங்கியே முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். கூட இன்னொரு சுபர் நின்றுச்சுன்னா கடனால நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறில் நிற்கிறது. இந்த கடன் அமைப்புகள் மட்டும்தான் ஒரு மைனஸ். உடல் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சில சமயம் அந்த தன்னம்பிக்கை இதெல்லாமே கொஞ்சம் மாறும். தன்னம்பிக்கை இல்லாத ஒரு அமைப்புகள் வரும். ஆனா அதெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சுபராக குரு இருக்கிறதுனால. அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி ஆறாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா பொதுவா பாவ கிரகங்கள் ஆறாம் வீட்டுல நிக்கிறது நல்லதுதான். சனி ஆறாம் வீட்டுல நிக்கலாம், தப்பு ஒண்ணுமே கிடையாது. ஆனா சனி மட்டும் நிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இங்க கூட சூரியன் சேர்ந்ததுன்னா முடிஞ்சு, சோழியே முடிஞ்சது. கடன்லயே சிக்கி சீரழியக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை கூட சண்டை சச்சரவு, இதே வந்து தந்தை கூட சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். ஏன்னா சிம்ம வீட்டை சனி பாக்குறதுனால. இன்னொன்னு வந்து சூரியனோ இல்ல வேற ஏதோ ஒரு செவ்வாயோ ராகுவோ சேர்ந்துருச்சுன்னா நோயிலேயே அடிபட்டு சாக வேண்டிய அமைப்பு. நோய் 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 அதுலேயே வந்து சிரமப்பட வேண்டிய அமைப்புகள் இருக்கும். கடன்னால வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கும், வம்பு வழக்குகள் இருக்கும், அத்தனையும் இருக்கும். ஆனா எந்த பாவர் தொடர்பும் பார்வையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த நோயும் இருக்காது. அதே மாதிரி கடன் வாங்கவே மாட்டீங்க. கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னொன்று நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். சுபர் பார்த்ததுன்னா ஆரோக்கியத்தை கொடுக்கும், பார்க்கலினாலும் தப்பில்லை, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு தான். சனி ஆறாம் வீட்டுல நிக்கலாம்.
புதன் வீடு வந்து நட்பு வீடு தான், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி அதே சனி ஆறாம் வீட்டுல நிற்கிறது கொஞ்சம் தப்பு தான். இங்க அம்மா அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கெடுக்கத்தான் செய்யும். ஏன்னா வந்து சந்திரனோட வீட்டுல சனி போய் நிற்கிறது வந்து தாயார் அமைப்புகளை கெடுக்கும். மகர லக்னத்துக்கு ஆறில் நிற்கிறது நல்லது. ஆனா கும்ப லக்னத்துக்கு ஆறில் நிற்கிறது வந்து மகர லக்னத்துக்கு செய்யக்கூடிய நன்மைகளை கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். ஆனாலும் பெரிய கெடுதல் எல்லாம் சொல்லிட முடியாது. இங்க பௌர்ணமி சந்திரனாக இருந்துருச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மிதுன ராசியில சனி இருந்தா என்ன பலனோ அதே தான் மகர லக்னத்துக்கு சொன்னா அதே பலன்தான். நோய் நொடிகள், வம்பு வழக்குகள், கடன்கள் இதெல்லாமே ஒரு இன்னொரு பாவர் சேர்ந்தா மட்டும்தான் இருக்கு. சேராம தனிச்சு ஒரே இந்த சனி மட்டும் இருக்கிறதுனால எதுவுமே தப்பு கிடையாது, நல்லதாகவே நடக்கும். வேலை செய்யறதுல விருப்பமே இருக்காது, அது ஒரு சிக்கல். சனி ஆறில் நின்னுதுன்னா வேலை செய்யறதுல விருப்பமே இருக்காது. ஆனா சொந்த தொழில் பண்ணி நல்ல கடுமையாக உழைச்சு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஆறுல சனி நிக்கிறது சொந்த தொழில் பண்ணி நல்லா உழைப்பாங்க, நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. எல்லா லக்னத்துக்குமே இந்த லக்னாதிபதி ஆறில் இருக்கிறது நல்ல உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வேலை செய்யணுங்கிறத எண்ணம் வந்து அதிகமாகவே இருக்கும். சும்மா இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. அடுத்தது வந்து கடைசியா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு ஆறாம் வீட்டுல நின்னதுன்னா நல்லதுதான். சிம்ம வீடு அதுக்கு நட்பு வீடு தான். அங்க போய் குரு நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் எல்லாம் கிடையாது. தனுசு லக்னம் மாதிரியே த கடன் வாங்குறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. கடன்னால முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு, வங்கியில வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சொல்லி கொடுக்கக்கூடிய வேலை, ஃபைனான்ஸு இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒரு ரூபா வட்டிக்கு வாங்கி நாலு ரூபா வட்டிக்கு விடுவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே நடக்கும் லக்னாதிபதி ஆறில் இருக்கிறதுனால. கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, ஃபைனான்ஸ் பண்றது இதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுலதான் உங்களுக்கு விருப்பமும் இருக்கு. அதனால வந்து மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி ஆறில் இருக்கலாம். அதுல வந்து எந்த விதமான குற்றமும் கிடையாது, எந்த விதமான தப்புகளும் கிடையாது. ஆக வந்து இந்த வீடியோல பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் லக்னாதிபதி ஆறில் நின்று என்ன செய்யுங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோல லக்னாதிபதி ஏழாம் வீட்டுல நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். அப்படியே வந்து ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு வீடுகள்ல நின்னா, இப்போ லக்னத்துல சூரியன் நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிற வீடியோவும் அடுத்தது நாம பண்ணலாம். அதுவும் பன்னெண்டு லக்னங்கள் லக்னங்களுக்கு பார்த்துட்டு வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.